dhanusu rasi அன்பர்கள், உங்களுக்கு மணி ஃப்ளோ ரொம்ப சர்ப்ளஸாக இருக்கக்கூடிய காலகட்டம். எனக்கு வந்து பாருங்கள், அதிர்ஷ்டம் அப்படின்றது வீடு கதுவை வந்து தட்டணும், அந்த மாதிரி காலகட்டம் எது அப்படின்னா இருக்கா இந்த வருஷம் முடியறதுக்குள்ள அப்படின்னா இருக்குது. அது எந்தெந்த காலகட்டம் இருக்குன்னா என்ன அந்த பீரியட் ஆஃப் டைம் டேட் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. மொதல் காலகட்டம் எது அப்படின்னா செப்டம்பர் பதினஞ்சு டு அக்டோபர் ஒம்பது. செப்டம்பர் பதினஞ்சு டு அக்டோபர் ஒம்பது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்றான். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்றான் அப்படின் போது பொதுவாக எங்க நாங்கள் dhanusu ஆச்சேங்க, dhanusu அப்படின்னாலே குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தானே, எங்களுக்கு சுக்கிரன் நல்லது செய்வாரா அப்படின்னா சாலிடாக செய்வார். அதாவது எப்படி அப்படின்னா நூற்றுக்கு லட்சம் பர்சன்ட் செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். எந்த பாவத்தில் அவர் உட்கார்றாரோ அந்த பாவத்துக்கான வேலைகளை அவங்க செஞ்சே ஆகணும். ஏன்னா நவகிரகங்கள் அத்துணை பேரும் நியாயம் தர்மம் எல்லாத்துக்கும் உட்பட்டவங்க. பகை கிரகமாக இருக்கிறாங்க அப்படின்னாலே கூட அவங்க வந்து நீச்சமோ வக்ரமோ அவளை இப்போ சுய ஜாதகம் எடுத்துக்கலாம், நீச்ச ஆகலை வக்ரம் ஆகலை பாபரோட பார்வையில் இல்லை அப்படின்னா அவங்க சாலிடாக நல்லது செய்வாங்க. வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கான், சாரம் வாங்கினவன் நல்லா இருக்கான், இப்படி எல்லாம் இருக்குன்னா சாலிடாக நல்லது செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். கோச்சாரத்துக்கும் அதே மாதிரி தான். அப்போ பாக்கிய சுக்கிரன் உங்களுக்கு என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு விதத்தில் குட் லக், ஃபார்ச்சூன், பாக்கியம், அதிர்ஷ்டம் அப்படின்றத ஏற்படுத்துவோம். நான் சொன்ன காலகட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க, செப்டம்பர் பதினஞ்சு டு அக்டோபர் ஒம்பது. ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் காலகட்டம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் தொழில் சுக்கிரனா வந்து உட்காருவான். அது என்ன காலகட்டம் அப்படின்னா அக்டோபர் ஒம்பது டு நவம்பர் ரெண்டு. இந்த காலகட்டம் நீங்க dhanusu rasi அன்பர்கள் நீங்க என்ன வேலைனாலும் செய்யுங்க, அந்த வேலையில நம்மளுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் எதனால வரும்? பெண்களால் வரும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு கன்சர்ன்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அந்த கன்சர்ன்ல ஹையர் அஃபிஷியல்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க பெண்களாக இருக்கலாம். இல்லை அந்த கன்சர்னில் இது வரைக்கும் எல்லாரும் ஜென்ஸ் தாங்க, அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஹையர் அஃபிஷியல் ஒரு பெண்ணாக வரலாம். அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், அஃபிஷியலி நல்ல ரிலேஷன்ஷிப், அதனால் உங்களுக்கு ஒரு ஆன்செட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம், அதனால் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், அதனால் ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். இல்லைங்க நான் ஒர்க் பண்ணுற இடத்துல எல்லாமே பெண்கள் தான், எல்லாரும் எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டாக வருவாங்க, இல்லை ஒரு நல்ல தோழி அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க நாங்களே லேடியே தான், லேடியாக இருந்தாலும் பெண்களால் ஆதாயம், ஜென்ஸாக இருந்தாலும் பெண்களால் ஆதாயம். அது நட்பு வட்டாரமாக இருக்கலாம், இல்லை நட்புக்கும் மேலே கூட இருக்கலாம் ஒரு பழக்கம், இல்லை நீங்கள் ரொம்ப இளம் வயசு அப்போ உங்களோட லவ்வராக இருக்கலாம். இவங்களால் ஒரு ஆதாயம், ஒரு பெனிஃபிட்டு, ஒரு ஃபார்ச்சூனு, ஒரு குட் லக்கு, அதனால் தொழிலில் மேன்மை, முன்னேற்றம், தொழிலில் நல்ல வருமானம், வருமானத்தினால ரொம்ப சந்தோஷம் அப்படின்றது இருக்கும். இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி ப்ளஸ் இல்லைங்களா? ஸோ இந்த காலகட்டம் அல்லாத இன்னொரு காலகட்டமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா செப்டம்பர் மாதம் பதினஞ்சு டு அக்டோபர் மாதம் ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா மூணு வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து பாருங்கள், எனக்கு ஹையர் அஃபிஷியலோட சப்போர்ட் இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ் கேர்ள்ஸ் இருக்காங்க, அவங்களோட சப்போர்ட்டும் இருக்குது. அதுக்கும் மேலே நானும் கொஞ்சம் யோசித்தேன், என்னோட க்ரியேட்டிவிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை தட்டி விட்ட புதுசு புதுசாக நிறைய விஷயம் யோசித்தேன், நிறைய விஷயம் உதிச்சிச்சு. அதனால் வந்து பாருங்கள், நான் இந்த காலகட்டத்தில் சாதித்தேன், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திக்கினேன், நல்ல கம்ஃபர்ட்டை ஏற்படுத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். என்ன இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, அதை மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம், முரட்டுத்தனம் வேண்டாம். சரி, அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அந்த காலகட்டம் வந்து பாருங்கள், சுக்கிரன் லாப சுக்கிரனாக வந்து உட்கார்றான். பொதுவாக வந்து பாருங்கள், இந்த அதிர்ஷ்டம் அப்படின்னாலே சுக்கிரனை பேஸ் பண்ணி, ராகுவை பேஸ் பண்ணி, புதனை பேஸ் பண்ணி, புத்திசாலித்தனத்தினால கிரியேட்டிவிட்டினால அதிர்ஷ்டம், இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பெரும்பாலும் சொல்லுவோம். அப்போ இந்த லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்றான் அப்படின்னும் போது நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் அபரிவிதமான லாபம் வரும். ஏங்க நாங்கள் பல வருஷமாக இதே தொழில் தாங்க செய்கிறோம், இப்பயும் இதே தொழில் தான் செய்வோம், எப்படி அதில் லாபம் வரும்? உதாரணத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நீங்கள் ஒரு டெய்லர் ஷாப் வச்சு நடத்துறீங்க, நல்ல எஃபிகசியான டெய்லர், நீங்கள் நல்லா வந்து தைப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. பட் என்ன உள்ளூர்லேயே தைச்சி கொடுக்குறீங்க. அப்போ உங்களோட பெருமை வருமானம் எல்லாம் உள்ளூரே சார்ந்ததாக இருந்துச்சு. இப்போ இந்த இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி சமூக வலைத்தளத்தை நீங்கள் பயன்படுத்துறீங்க. பயன்படுத்தி அந்த தைக்கிற பொருட்களை நீங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி அப்படின்றது பண்ணுறீங்க. உங்களுக்கு நிறைய கிளைண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, பெரிய லெவலில் இல்லைனாலும் குட்டி குட்டி கிளைண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. அந்த கிளைண்ட்ஸ்னால உங்களுக்கு வருமானம். அப்போ இங்கே என்னோட புத்திசாலித்தனம், என் நான் செய்யக்கூடிய தொழிலில் புதுசாக நான் ஒரு விஷயத்தை புதுமையை புகுத்தினேன், அதனால் நல்ல வருமானம் அப்படின்றது இருந்துச்சு. இது நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணத்தை சொன்னேன். அவங்கவுங்க அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழிலில் இந்த மாதிரி எந்த இம்பேக்டில் வந்து உங்களுக்கு எந்த ஆஸ்பெக்டில் இம்பேக்ட் வருது அப்படின்றத நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏறக்குறைய நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சனியினால் எந்த தொல்லையும் கிடையாது. உங்கள் அதிர்ஷ்டத்தை சனி கெடுக்க போகிறதில்ல, உங்கள் வசதி வாய்ப்பை கெடுக்க கெடுக்க போகிறதில்ல, உங்களுக்கு திடீர் வரக்கூடிய தனப்பிராப்தி கெடுக்க போகிறதில்ல. அது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் குரு பகவான் கலஸ்திர குருவாக இருக்கார். அந்த கலஸ்திர குரு என்ன பண்ணுவார்? அவர் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுத்துவார். அது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயம் இருக்குது. அவர் வந்து பாருங்க, உங்களுக்கு சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ உங்களுக்கு கலஸ்திர குரு மனைவி சார்ந்து, இப்போ நீங்கள் dhanusu rasi ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா மனைவி சார்ந்து ஒரு அதிர்ஷ்டம், மனைவி சார்ந்து ஒரு வருமானம், மனைவி சார்ந்து ஒரு சந்தோஷம் ஏற்படுத்திடுவார். நான் ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறேங்க, இல்லை நான் ஒரு கன்சர்ன் வச்சு நடத்துகிறேன், தனிநபர் ஒரு உரிமம் பெற்ற ஒரு கன்சர்ன் தான். எனக்கு ஒரு பார்ட்னர் தேடிட்டு இருக்கேன், இன்வெஸ்டர் தேடிட்டு இருக்கேன். ஒரு புதுசாக ஒரு இன்வெஸ்டர் கிடைப்பாங்க, அவங்களால வருமானம். ஒரு இன்வெஸ்டர் கிடைக்கிறதுனால தொழில் செய்கிறீங்க, தொழிலை அபிவிருத்தி பண்ணுறீங்க, அதனால் வருமானம். இப்படி பல விஷயங்கள் வந்து வருங்க. இது ஒரு ப்ளஸ் இல்லைங்களா? ஆக dhanusu வந்து பாருங்க, உங்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் ப்ளஸ் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டம் எல்லாம் நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா, யூட்டிலைஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. காரணம் என்னென்னா, dhanusu நிறைய புத்திசாலித்தனம், வேகமல்லாத விவேகமும் கலந்த ஒரு ராசி. அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப அதிர்ஷ்டமான காலகட்டமாக வரும். அதே மாதிரி பேக்கப்பும் பண்ணி வச்சுக்க முடியும். வாழ்த்துக்கள். இப்போ வந்து பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய ஏறக்குறைய இந்த நாலு நாலரை மாதங்கள் எந்தெந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண நடமாட்டம் நிறைய இருக்கும், அதிர்ஷ்ட தேவியினோட வாசம் உங்கள் வீடு தேடி வரும், இப்படி நிறைய விஷயங்கள் நாங்கள் சொன்னோம். இதை தாண்டி எப்பயுமே எங்களுக்கு வசதியும் வாய்ப்பும் இருக்கணுங்க, எப்பயுமே பண நடமாட்டம் இருக்கணும், குடும்பத்தில் செல்வம் அப்படின்றது செழிச்சு இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்காமா அப்படின்னா நிறைய வழிபாடு இருக்குங்க. பல ஆயிரம் பூஜை முறைகள் இருக்குது. அதில் பல ஆயிரம் பூஜைகளும் பிரதானமாக யாரை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா செல்வத்துக்கு அதிபதியான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் திருமகளை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதுக்கும் மேலே குபேரரை பேஸ் பண்ணி இருக்குது, ஐஸ்வரேஸ்வரரை பேஸ் பண்ணி இருக்குது, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்குது, அதுக்கு மேலே யக்ஷினிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் விட என்ன கேட்டால் முதல்ல நான் சிவ வழிபாடு தான் சொல்லுவேன். இருந்தாலும் எல்லாரும் சிவனை வழிபாடு பண்ணுறது இல்லை இல்லைங்களா? ஆனால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணாதவங்களே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பதிவில் நான் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு சொல்கிறேன். மகாலட்சுமி தாயாருக்கு எத்தனையோ ஸ்லோகங்கள் இருக்குது அப்படின்னாலும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அதுலேயும் வந்து பாருங்க, ரொம்ப எளிமையாக இருக்கணும், ஆனால் பலன் பன்மடங்கு பெருக்கணும். ஏன்னா எனக்கு நேரம் இல்லைம்மா, இப்போ எல்லாரும் ஓடிட்டு தானே இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக பன்மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம், அதாவது மந்திரம் எது அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம். தேவேந்திரனே பாடின ஸ்துதி தான் வந்து இந்த மகாலட்சுமி அஷ்டகம். யார் ஒருத்தர் மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு நேரம் பாராயணம் பண்ணுறது, ரெண்டு நேரம் பாராயணம் பண்ணுறது, மூணு நேரம் பாராயணம் பண்ணுறது அப்படின்றது இருக்குது. ஒரு நேரம் பாராயணம் பண்ணால் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் விலகும். ரெண்டு நேரம் பாராயணம் பண்ணால் தனம் தானியம் பதினாறு சம்பத்துக்களும் கிடைக்கும். மூணு நேரம் பாராயணம் பண்ணால் குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லலம்மா, சாக்ஷாத் தேவேந்திரனே சொல்லியிருக்கார். ஆக அதி அற்புதமான மகாலட்சுமியினோட மந்திரம் எது அப்படின்னா இந்த மகாலட்சுமி அஷ்டகம். ரொம்பவே எளிமையான தமிழில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லையும் வந்து இருக்குது, பேஸ் வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருதத்தில் இருக்கும். எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது முடியல அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் சமஸ்கிருதத்தில் இருக்கும், ஆனால் தமிழில் அழகாக வந்திருக்கு. மகாலட்சுமியே பணமழை பொழியவே பொழியவே பொழியவேன்னு இருக்கும். இது ரெண்டுத்துல எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா எப்பயுமே வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், சொல்வாக்கு, செல்வாக்கு, குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி, இது எல்லாமே தாயாரனோட அனுகிரகத்தினால நிலைச்சு நிற்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க, அம்மா நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும், இல்லைம்மா எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது சார்ந்த பரிகாரங்களும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.